வைரமுத்து அவர்களுடைய கருவாச்சி காவியம். எனக்கு மட்டும் வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ கஷ்டம் நான் தாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கருவாச்சி படுற கஷ்டத்துக்கு முன்னாடி நம்ம கஷ்டம்னா ஒண்ணுமே இல்லைன்னு தோணும். பெரிய பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் காவியங்கள் இருக்கணுமா என்ன? கருவாச்சி ஒரு சாதாரண கிராமத்து பெண், அவளுடைய வாழ்க்கையை பத்தி இருந்தா இந்த கருவாச்சி காவியம். தமிழுக்கு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எப்படி இரட்டை காப்பியங்களா இருக்கோ அதே மாதிரி கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவியமும் தான் என்னோட இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு வைரமுத்து சொல்றாரு. ஆல்ரெடி நம்ம கள்ளிக்காட்டு இதிகாசத்தை பத்தியான ரிவ்யூ பார்த்தாச்சு. இப்போ கருவாச்சி காவியத்தை பத்தியான ரிவ்யூவை பார்க்கலாமா? இந்த புத்தகத்துடைய கதைக்களம் பாத்தீங்கன்னா சொக்கந்தேவன்பட்டி. அங்கதான் நம்ம கதையோட நாயகி கருவாச்சி பிறக்கிறா. எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஆஹ் இண்டிபெண்டன்ஸ்க்கெல்லாம் முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு கதை தான் இந்த கதை. அதனால படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எனக்கு இருந்தது. ஏன்னா இந்த புத்தகம் ஃபுல்லாமே கிராமத்துல பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்கு இருக்கு இல்லையா, அதுபடிதான் வந்து எழுதியிருப்பாங்க. சில வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் வந்து எனக்கு புரியல, ஆனா அதையும் வைரமுத்து அவர்கள் தெளிவா வந்து விளக்கியிருப்பாரு. ஸோ இந்த புக்கு ஃபுல்லாமே அந்த கிராமத்து பேச்சு வழக்கு, அந்த வட்டாரத்துல எப்படி பேசுவாங்க அந்த பேச்சு வழக்கு படிதான் வந்து எழுதியிருப்பாங்க. புக்கோட ஆரம்பமே எப்படி இருக்கும் அப்படின்னா, கருவாச்சி கருவாச்சியோட புருஷன் கட்டையன் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் நடக்குதுன்னா, டிவோர்ஸ்னா கோர்ட்டுக்கு போற மாதிரிலாம் கிடையாது. அந்த ஊரு படி அப்படின்னா கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அத்து விடுறது அப்படின்னு. ஸோ அத்து விட்டுருங்க அப்படின்னு கட்டையன் வந்து சொல்லிடுவான். கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா? வருஷங்கள்லாம் கிடையாது, மாசங்கள்லாம் கிடையாது, வெறும் பத்து நாள். பத்து நாள் தான் ஆயிருக்கும். ஆனா எனக்கு வேணாம், அத்து விட்டுருங்க அப்படின்னு ஊரு பஞ்சாயத்துல கட்டையன் சொல்லுவான். கருவாச்சி ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டா, ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அப்பாவியான பொண்ணு. ஆனா அத்து விடுங்கன்னு ஒத்த கால கட்டையன் நிற்பான். ஊர்ல பஞ்சாயத்துல எவ்வளவோ பேசி பார்ப்பாங்க, ஏன்டா என்னடா ஆச்சு, பத்து நாளா ஆயிருக்கு, ரொம்ப நல்ல பொண்ணு, இப்படிலாம் பண்ணாத, அவ வாழ்க்கை போயிடும் அப்படின்னு. ஆனா ஆஹா அத்து விட்டே ஆகணும் அப்படின்னு நிப்பான். அவனுக்கு அவனுடைய அப்பாவும் ரொம்ப சப்போர்ட். அவருடைய பேரு சடைய தேவர். அவரும் பையனை சேர்த்து வைக்கலாம்ல, ஆனா அத்து விட்டுருங்க அப்படின்னு ஒத்த கால நிப்பாரு. வேற ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? சோ கடைசியா கருவாச்சியையும் கட்டையையும் ஊர்ல அத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கருவாச்சி மறுபடியும் அவ வீட்டுக்கே வந்துடுவா. அப்பாலாம் கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மா பேரு பெரிய மூக்கி. பெரிய மூக்கிக்கு ஒரே கவலையா இருக்கும். ஆசை ஆசையா கருவாச்சியை எப்படி வளர்த்துருப்பா தெரியுமா? ஆனா இப்படி கட்டையன் வந்து அத்து விட்டுருவான். கட்டையன் கருவாச்சியை அத்து விட்டுறதுக்கு ஒரு மெயினான காரணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? கருவாச்சி குடும்பத்துக்கும் கட்டையன் குடும்பத்துக்கும் நாற்பது வருஷம் பகை வந்திருக்கும். அந்த பகைய மனசுல வச்சுட்டு தான் சடைய தேவரும் கட்டையனும் பழி வாங்கிடுவாங்க. ஆனா கருவாச்சியை ஃபர்ஸ்ட் பொண்ணு கேட்டு வந்ததே சடைய தேவரும் கட்டையன் தான் வருவாங்க.
ஆனா அவங்களே அத்து விட்டுருவாங்க, வெறும் ஒரு நாற்பது வருஷம் பகைக்காக. அதுக்கும் கருவாச்சிக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா கருவாச்சி வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்க. அது ஒரு ஃப்ளாஷ்பேக். சொர்ணக்கிளி அப்படிங்கிற ஒரு பொண்ணை பத்தி. அது ரொம்ப ரொம்ப ஒரு பாவமான கதை. புக் படிக்கும் போது நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப சோகமா இருக்கும். அது எப்போவோ நடந்தது. அதை மனசுல வச்சுட்டு நாற்பது வருஷ பகைக்காக கருவாச்சிய கட்டையனும் சடையதேவரும் பழி வாங்கிடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, கருவாச்சி மாசமா இருக்கிறது தெரிய வரும். கருவாச்சியோட அம்மா பெரிய மூக்கி எவ்வளவோ சொல்லுவாங்க, இந்த குழந்தை நமக்கு வேணாம், கலைச்சிடலாம் அப்படின்னு. ஆனா கருவாச்சி கேட்கவே மாட்டா. சரி, கருவாச்சிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு மாப்பிள்ளையும் பார்ப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கும் கருவாச்சி ஒத்துக்கவே மாட்டா. அவளுக்கு அம்மா மட்டும்தான் இல்லையா, ஒரு கட்டத்துல அவங்க அம்மாவே இழக்க வேண்டிய நிலைமை வந்து வரும். அப்போ ஒத்தாளா கருவாச்சி வந்து இருப்பா. அவ குழந்தைக்காக மட்டுமே வந்து வாழ்வா. இந்த புத்தகத்துல கருவாச்சிக்கு குழந்தை பிறக்கிற சீன் வந்து வரும். அது செம்மையா வந்திருக்கும். தனியா அவ பிரசவத்தை அவளே வந்து பாப்பா. ஒரு ஆளா குழந்தை வந்து பாத்துக்கிறவா, யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த சீனை படிக்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். ரொம்பவே சூப்பரா வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாங்க. வைரமுத்து எழுதுன பெஸ்ட் சீனா இதுதான் அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. செம்மையா இருக்கும் அந்த சீன். கருவாச்சிக்கும் கட்டையனுக்கும் பிறந்த குழந்தை பேரு அழகு சிங்கம். அழகு சிங்கத்தை கருவாச்சி ரொம்பவே செல்லமா வளர்த்துருவா. அதுதான் அவ பண்ண பெரிய தப்பு. அது ஒரு பெரிய கதை. புக் படிக்கும் போது தெரிஞ்சுக்கோங்க, அப்பதான் நல்லா டீட்டெயிலா வந்து புரியும். வேற என்ன கேரக்டர்ஸ்லாம் அந்த புக்ல வருவாங்க அப்படின்னா, கட்டையனுடைய ரெண்டாவது மனைவி ஒருத்தி வந்து வருவா. அதுக்கப்புறம் கனகம் பாவலம் சொல்லிட்டு கருவாச்சியுடைய தங்கச்சிங்க, அதாவது கூட பிறந்த தங்கச்சி கிடையாது, சொந்தக்காரங்க ரெண்டு பேர் வந்து வருவாங்க. அவங்கள பத்தியான கதையும் வந்து உலக வந்து வரும். அதுக்கப்புறம் கருவாச்சி ஒரு கெடா வந்து வளர்ப்பா. அந்த கெடாவை பத்தியும் அழகா வந்து இந்த புத்தகத்துல நிறைய வந்து எழுதியிருப்பாங்க. இந்த புக்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வைரமுத்து டிஸ்கிரைப் பண்ற விதம். அவ பேன் பாக்குறா அப்படின்னு எழுத மாட்டாரு. பேன் பாக்குறது ஒரு கலை அப்படின்னு, எப்படிலாம் பேன் பாக்குறா அப்படின்னு பேன் பாக்குறத பத்தியே செம்மையா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. ஒரு வளையல் கடைக்காரர் ஒருத்தர் வருவாரு. அவர் எப்படி வளையல் விற்பாரு அப்படின்னு அதை போய் டிஸ்கிரைப் பண்ணி எழுதியிருப்பாரு. அந்த ஊரு வழக்கங்கள் இருக்கும் இல்லையா, அதாவது தொழில் பண்ணுவாங்க, நிறைய தொழில் வரும். அந்த ஒவ்வொரு தொழிலை பத்தியும் அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. விவசாயத்தை பத்தி அழகா தெளிவா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவ குழம்பு வைக்கிறா சமைக்கிறா அப்படின்னு சொல்ல மாட்டாரு. அவ எப்படிலாம் சமைக்கிறா அப்படின்னு அழகா வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரா. நமக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதை. அவர் அழகா டிஸ்கிரைப் பண்ணும்போது நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே நம்ம பாக்குற மாதிரி வந்து இருக்கும். எனக்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் கத்துக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அந்த காலத்துல இப்படின்னா அவங்க பழக்க வழக்கங்கள் இருக்குமா, மொழி இப்படிதான் இருக்குமா, உணவுலாம் இப்படிதான் இருக்குமா, நெல்லுச்சோறு பத்திலாம் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டேன். நிறைய உணவை பத்திலாம் வந்து சொல்லியிருப்பாரு, தொழில்களை பத்தி சொல்லியிருப்பாரு, அவங்க பழக்க வழக்கங்கள் எப்படிதான் ஒரு விஷயம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த புத்தகத்துல. கருவாச்சி ரொம்ப போல்டான பொண்ணுலாம் வந்து கிடையாது, அப்பாவியான பொண்ணுதான். ஆனா ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அந்த பிரச்சனை நினைச்சு வருத்தப்படாம சோர்ந்து போகாம அந்த பிரச்சனை மூலமா அவ செதுக்கியிருப்பா. ஒவ்வொரு பிரச்சனையிலும் அப்படியே ஸ்ட்ராங்கா வந்து கருவாச்சி அப்படியே பொங்கி எழுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொங்கி எழுதி தன்னைத்தானே செதுக்கியிருப்பா. அதுதான் இந்த புக்கோட ஹைலைட்டே. ஸோ நீங்க போல்ட்லாம் இல்லை அப்படின்னா நினைக்காதீங்க.
இந்த புக்கை படிச்சா கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு ஹோப் வந்து கிடைக்கும். கள்ளிக்காட்டு இதிகாசமும் அப்படிதான் இருக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு கள்ளிக்காட்டு இதிகாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து சாகித்ய அகாடமி விருது கூட வாங்கியிருக்கு. அதுல வந்து பேயதேவர் இருப்பாரு. அவருக்குன்னா பல கஷ்டங்கள் வரும். இதுல வந்து கருவாச்சி. ஆனா வந்து எனக்கு கள்ளிக்காட்டு இதிகாசம்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டா இருந்தது. ஆனா கருவாச்சி காவியம் ஒரு கட்டத்துல அந்த லாஸ்ட் எண்டிங் வரும்போது எனக்கு இதுதான் வந்து ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. ஏன்னா ஹாப்பி எண்டிங் சொல்ல முடியாது, ஆனா சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் எண்டிங் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு ஃபீல், ஒரு நம்பிக்கை கிடைச்சது, ஹோப். அந்த புக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவளுக்கு என்னென்ன கஷ்டம் வரக்கூடாதோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில வந்து முடிச்சிருப்பாரு பாருங்க, செம்மையா இருந்துச்சு. என்ன கேட்டா கள்ளிக்காட்டு இதிகாசத்தை விட எனக்கு கருவாச்சி காவியம் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த எண்டிங்காகவே ஒரு சீன் வந்து ஒண்ணு வரும். ஒரு சாமியாருக்கும் கருவாச்சிக்கும் இருக்கக்கூடிய கான்வர்சேஷன். அந்த சாமியார் கருவாச்சிட்ட கேட்பாரு, எப்படி கஷ்டம் எல்லாம் தாங்குற அப்படின்னு. அதுக்கு கருவாச்சி சொல்லக்கூடிய பதில்கள், அந்த கான்வர்சேஷன் செம்மையா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த எண்டிங் முழிப்பாரு பாருங்க. நம்ம நினைப்போம் ஏன்டா வாழ்க்கையில பிரச்சனை நடக்குது அப்படின்னு. ஆனா எண்டிங் வந்து முடிக்கும் போது ஒரு ஹோப், பெரிய ஹோப், நம்பிக்கை வந்து கிடைச்ச மாதிரி வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் கருவாச்சி காவியம். படிச்சு பாருங்க. அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.